வணக்கம். ஆன்மீக ஆரோக்கியம், ஆன்மீகமே ஆரோக்கியம், ஆரோக்கியமே ஆன்மீகம். அறம் வாழ்க வளம் பெறுக. நம்ம இப்போ பாவப்பிரளயம் என்ற ஒரு தொடரிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். முன்பு இந்த கல்வி எவ்வளவு தூரம் போக வேண்டும் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது அதே கல்வி, ஒரு மனிதன் இரண்டாக வகுக்கப்படுகிறான். ஒரு மனிதன் இரண்டாக வகுக்கப்படுகிறான். ஒன்று வெளியேவும் ஒன்று உள்ளேயும். ஒன்று பராரத்தம், ஒன்று ஆத்மார்த்தம். பராரத்தத்திலே எப்படி 12வது வரைக்கும் படிக்கிறோமோ அதே மாதிரி ஆத்மார்த்தத்திலேயும் 12வது வரைக்கும் படிக்கணும். அந்த 12வது என்றால் என்னன்னா, நினைவு 1, எண்ணம் 2, மனம் 3, புத்தி 4, சித்தம் 5, ஆங்காரம் 6, உள்ளம் 7, குணம் 8, உணர்வு 9, அறிவு 10, உயிர் 11, ஆன்மா 12. இதை படித்த பிறகுதான் இறை உணர்வே நமக்கு கிடைக்கும். இது படிப்பதற்காக நாம் மனம், மொழி, மெய் இதை மூணையும் சரி செய்து உள்ளே இயக்க இந்த பயிற்சியை நாம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு ஆத்மார்த்தம் முடியும் பொழுது பராரத்தத்தினுடைய இயக்கம் அப்புறம்தான் நம்மளுக்கு முழுமை அடையும். இந்த உடல் கடந்து, உள்ளம் கடந்து, உயிர் கடந்து, ஆன்மா கடந்து தான் நாம் இறைவனை காண முடியும் என்பதுதான் முதல் உண்மை. வாழ்த்துக்கள், வணக்கம், வாழ்க.